எல்லா பொறுமைக்கும் காரணராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு பொறுமை அருளும் சமாதானம், பீஸ் த்ரூ பேஷன்ஸ். சங்கீதம் 4 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும். நெருக்கத்திலிருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்? பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணும். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர். சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இன்றைய மனப்பாட வசனம் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அத்தியாயம் 16ஆம் வசனம். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சமாதானம் தந்தருள்வாராக. May the Lord of peace himself give you peace at all times and in every way. பொறுமை இல்லாதவரின் வாழ்வு கொந்தளிப்பாகவே இருக்கும். கிறிஸ்தவ விசுவாசிகள் நடுவிலும் கூட கடவுளுடைய நதி போன்ற சமாதானத்தை அனுபவிப்பவர் வெகு சிலரே. ஆனால் கடவுள் மீது தங்கள் மனதை உறுதியாய் பதித்து கொண்டோருக்கு வேதம் பூரண சமாதானத்தை வாக்கு பண்ணியிருக்கிறது. ஆண்டவரை நம்பியிருப்பதுதான் இவ்வித சமாதானத்தை அனுபவிக்க ஒரே வழி. ஏசாயா 28:6-16 வாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவன் பதறான், அதாவது விசுவாசிக்கிறவன் பதட்டம் அடையான். நமது இருதயங்களிலேயே நாம் சமாதானம் அனுபவிக்காவிட்டால் மற்றவர்களோடு நாம் எப்படி சமாதானமாக இருக்க முடியும்? நமது உள்ளான மனிதரில் காணப்படும் போராட்டங்கள், அமர்த்தப்படாத யுத்தங்களே சமுதாயத்தில் காணப்படுகிற போராட்டங்களுக்கு அடிப்படை காரணம். நமது பிரச்சனைகளின் நேரத்தில் கடவுள் பெரும்பாலும் நம்மை பார்த்து சொல்லுவது வெயிட், காத்திரு.
கடவுளுடைய சமாதானம் என்பது நம்முடைய புரிந்து கொள்ளும் திறனுக்கு அப்பால் பட்டது. நாம் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டால்தான் அமெரிக்கையா இருப்போம். ஆனால் வசனம் சொல்லுகிறது பிலிப்பியர் 4:7 எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம். அதாவது புரிந்து கொள்ளுகிற நம்முடைய திறனையெல்லாம் மிஞ்சிய சமாதானம். கேள்விகளுக்கு விடை கிடைத்த பிறகு அமெரிக்கா இருப்பதில்லை. ஒரு கேள்விக்கும் விடை கிடைக்காவிட்டாலும் நாம் இருப்பது கர்த்தர் கரத்தில் என்கிற நிச்சயத்தினாலே அமைதியா இருப்பது, அதான் எல்லா புத்திக்கும் மேலான தாண்டிய சமாதானம். இக்கட்டான சூழ்நிலையை விட்டு ஓடிவிடக்கூடாது. கோலிக்காய் துள்ளுனது போல் நாம் துள்ளிவிடக்கூடாது. ஸ்டே புட், அங்கே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம சமாதானத்தை, கர்த்தர் தருகிற எல்லா புத்திக்கும் மேலான அந்த சமாதானத்தை நாம் அனுபவிக்க முடியும். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக என்பது கிறிஸ்துமஸ் செய்தியின் பாதி மட்டுமே. அதன் அடுத்த பகுதி அல்லது நாணயத்தின் மறுபக்கம், மண்ணகத்தில் சமாதானமும் மனிதருள் நல்மனதும் உண்டாகுக. இறைவனோடு சமாதானம் பண்ணுவது என்பது நொடிப்பொழுதிலே முடிந்துவிடும். ஆனால் மக்களோடு உறவுகளை ஏற்படுத்தி அவற்றை பாதுகாப்பதற்கு நேரம் எடுக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். இதற்கு தன்னல மறுப்பும் பிறரோடு பொறுமையா இருத்தலும் அத்தியாவசியம். நீதிமொழிகள் 16:7 எப்படி வாசிக்கிறோம்? ஒருவனுடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாய் இருக்குமானால் அவர் அவனது எதிரிகளையும் அவனோடு சமாதானமாய் இருக்கும்படி செய்வார். கிறிஸ்தவர்களாகிய நம்மை கடவுள் இந்த உலகிற்கு உப்பாகவும் விளக்காகவும் இருக்க அழைத்திருக்கிறார். நாமோ நமது உப்புத்தன்மையையும் ஒளியையும் இழந்து விட்டோம். கிறிஸ்தவ சபைகளும் சங்கங்களும் பகை, போட்டி, பிரிவினை போன்ற காரியங்கள் வளரும் குட்டைகளாகிவிட்டன. சமாதானம் பண்ணுவது தேசிய அளவிலோ அகில உலக அளவிலோ துவங்கக்கூடாது. அது குடும்பத்திலும் திருச்சபையிலும் சமுதாயங்களிலும் தான் தொடங்க வேண்டும். சமாதானம் பண்ணுதலே கடவுளுடைய பிள்ளைகளுடைய தனிச்சிறப்பான அடையாளம். இயேசு சொன்னார் மலைப்பிரசங்கத்தில், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர், தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். சமாதானம் உண்டாக்குகிறவர்களை விட இந்த உலகத்திலே அதை உடைப்பவர்கள் தான் அதிகம். ஆண்டவர் அதை அறவே வெறுக்கிறார். ரகசியமாக கூட யாராவது ஒரு சில நபர்களுக்கு இடையில் நாம் புகுந்து அவர்கள் அனுபவிக்கிற சமாதானத்தை நாம் கொஞ்சம் கூட நாம் தொந்தரவு செய்யக்கூடாது, குலைத்து போடக்கூடாது. அது கர்த்தர் வெறுக்கிற ஒரு காரியம்.
இதனால் பாதிக்கப்பட்டோர், ஒருவேளை நம்மை யாராவது விரோதமாக நம்மை பற்றி நம்முடைய நண்பரிடத்திலே சொல்லி நம்மை பிரித்து விடுவார்களானால், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நியாயம் பேசாமல் ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியா இருந்தார் அல்லவா நம்முடைய ஆண்டவர். அவரை போலவே நாம் அமைதியா இருப்பது ஒன்றுதான் வழி. அசிசி நாட்டு புனித பிரான்சிஸ், சென்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி, 11ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர், 11ஆம் 12ஆம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர். அவர் இப்படி ஜெபித்தார்: ஆண்டவா, என்னை உம்முடைய சமாதான கருவியாக்கும். பகை இருக்கும் இடத்தில் நான் அன்பை விதைக்கட்டும், காயப்பட்டிருப்போருக்கு நான் மன்னிப்பை விதைக்கட்டும். அதுவே நமது ஜெபமாகட்டும். ஆண்டவரே, make me an instrument of peace. Where there is hatred, let me sow love. Where there is someone who is wounded, let me sow forgiveness. அப்படி இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் தீர்மானம் எடுத்து விட்டால் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய சபைகளிலே, நம்முடைய சுற்று வட்டாரங்களிலே சமாதானம் நதியைப் போல பெருக்கெடுத்து ஓடும். அந்த ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் கட்டளையிடுவாராக. ஜெபம் பண்ணுவோம். சமாதானத்தின் கர்த்தரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சமாதான பிரபுவாக நீர் எங்களுக்கு அனுப்பியதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சமாதான பிரபுவை எங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாங்கள் நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் சமாதானத்தையே நாடுகிறவர்களாக எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் எந்த காரணமானாலும் ஒருபோதும் சமாதானத்திற்கு சேதம் விளைவிக்காமல் இருக்க கர்த்தாவே நீர் எங்களை காத்துக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு உயரிய தீர்மானத்தை இன்று நாங்கள் எடுக்க உதவி செய்யும். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், சமாதான பிரபுவை பின்பற்றுகிறவர்கள், சமாதான காரணரின் பிள்ளைகள். நாங்கள் செல்லுமிடமெல்லாம், நாங்கள் சந்திக்கும் நபர்களிலெல்லாம் சமாதானம் ஒரு நதியைப் போல பெருக்கெடுத்து ஓட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். சமாதானம் அற்று இருக்கிறவர்களுக்கு கூட நாங்கள் சமாதானத்தை உண்டு பண்ணட்டும். கர்த்தாவே, இந்த உலகத்திலே உம்முடைய குமாரன் ஊழியத்திற்காக தன்னுடைய ஊழியரை அனுப்பும் பொழுது நீங்கள் எந்த வீட்டிற்குள்ளே போனாலும் முதலாவது அவர்களை பார்த்து சமாதானம் என்று சொல்லுங்கள் என்று சொன்னீரே. கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் போகிற இடங்களிலெல்லாம் சமாதானத்தை விதைத்துக் கொண்டிருக்க உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பொறுமையினால் அந்த சமாதானத்தை காத்துக்கொள்ள நீர் உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.